இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 26ஆம் நாள் இன்று ரோம் நகர் புனித பவுலா என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 347ஆம் ஆண்டு ஓர் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர். இவர் ஓர் திருமணமான பெண், 5 குழந்தைகளின் தாய். தன் கணவர் இறந்த சில நாட்களிலேயே தான் ஒரு கிறிஸ்தவ பெண்ணாக வாழ வேண்டும் என்று விரும்பினார். சமூக பணிகள் பலவற்றில் ஈடுபட்டார். தேவையில் இருப்போரை இடங்கண்டு முன்வந்து உதவினார். இவர் 385ஆம் ஆண்டு தனது மகளுடன் பாலஸ்தீன நாட்டிற்கு சென்றார். எரனிமுஸ் காட்டிய வழியில் மறைவல்லுநர்கள் பலர் எழுதிய கடிதங்களை தொகுத்து பாதுகாத்தார். பின்னர் 386இல் பாலஸ்தீன நாட்டின் தாழ்வான பகுதியில் ஏராளமான திருயாத்திரை தலங்களையும் துறவற மடங்களையும் நிறுவினார். அத்துடன் சில பெண் துறவிகளுக்கு வழிகாட்டி அவர்களையும் தொடர்ந்து வழிநடத்தினார். சில ஆண்டுகள் கழித்து எரோனிமுஸும் அவரின் நண்பர்களும் இவரின் துறவற இல்லத்தில் வாழ்ந்து தங்களின் இறுதி நாட்களை கழித்தனர். அதன் பிறகு இவர் கிறிஸ்துவை பற்றி பரப்பவும் அவரை முழுமையாக அறிவிக்கவும் பெத்லகேம் சென்றார். அச்சமயத்தில்தான் இவர் இறந்தார். இத்தகைய புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.